செயின்ட் பால்ஸ் பள்ளியில் கிறிஸ்துமஸ் விழாவினையொட்டி குடில் திறப்பு விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் தீமாவரத்தில் செயின்ட் பால்ஸ் பள்ளியில் கிறிஸ்துமஸ் விழாவினையொட்டி குடில் திறப்பு விழா நடைபெற்றது. 14 ஆண்டுகளாக இயங்கி வரும் இப்பள்ளியில் கிறிஸ்துமஸ் பண்டிகையையொட்டி பள்ளியின் வளாகத்தில் குடில் அமைக்கப்பட்டு இயேசுவின் பிறப்பை குறிக்கும் விலங்கு சொரூபங்கள் அமைக்கப்பட்டு அதன் நடுவே இயேசு பிறப்பது போல் குடில் அமைக்கப்பட்டிருந்தது. இக்குடிலை தாளாளர் தந்தை அருட்பணி வேளாங்கண்ணி திறந்து வைத்து கேக் வெட்டியும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினார். பின்பு அப்பள்ளியில் பணிபுரியும் ஊழியர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர் பள்ளியின் முதல்வர் அருட் சகோதரி மரியா அமுதா, அருட் சகோதரி ரோஸ்லின் மேரி மற்றும் பணியாளர்கள் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
நற்செயல்களில் ஆர்வமுள்ள தமக்கு.
ஒரு குதிரை வண்டியிலே வயல்கள் கடந்து சென்றோம்.
Okay, come on.
Happy.